நீங்க பட்டணத்துலயே படிச்சு அங்கேயே செட்டில் ஆனவரு எங்க கிராமத்தை தேடி வந்திருக்கீங்களே என்ன எதுக்காக கேக்குறேன்னா புரியல புரியுது பட்டணத்துல வர வியாதிகள் கிராமத்துல அப்படி உங்க எல்லார எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்னை பத்தி சண்முகத்துக்கு எல்லாம் தெரியும் இருந்தாலும் நீங்க கேக்குறதுனால விவரமா சொல்றேன் நான் ஒண்டி கட்டேன் அதுலயும்

முன்னாடி போறவளா இருந்தா கட்டுனவன் கீதி என்ன ஆகுறது எந்த நேரத்தையும் மோட்டர் சைக்கிளை ஏறி உட்காரணும் உட்காரணும் எந்த நடுக்காட்டுல இறங்கி டேரா போடணும் போடணும் அப்படிப்பட்டவா எனக்கு மனைவியா வர முடியும் அப்படி ஒருத்தி மனைவியா இருந்தா தான் சார் வாழ்க்கை நிம்மதியா இருக்கும் பிரதர் எனக்கு வாழ்க்கையில நிம்மதிதான் ரொம்ப முக்கியம் அந்த நிம்மதிக்காகத்தான் பட்டணத்துல வர பெரிய வருமானத்தை விட்டுட்டு நான் உங்க கிராமத்துக்கு வந்திருக்கேன் நூற்றுக்கு முன்னூறு தடவை நிம்மதியை நிம்மதிங்கிறாரு இவருக்கு போய் இவ வீட்டை வாடகைக்கு பிடிச்சிருக்கிறீங்க ஏன் இந்த வீட்டுக்கு என்ன

ஐஸ் இருக்க தொட்டு பார்த்தா ஜில்லு காணங்களும் இருக்கமா அதோட தன்மை என்னங்க உறுமையான உஷ்டம் இதுவும் அதேதான் எங்கேரு சொல்லிட்டு போய் பூத்துக்க பாக்கிறேன் வாரி என் சக்காச்சி நடத்தருக்கு வாடி என்ன என்னடி பண்ணுவே இங்க பண்ணடி வெட்டுவியா குத்துவியா மேடிப்பியா அடிப்பியா என்ன பண்ணுவே கண்டு பார்த்தலாம் மங்கு மங்கு என்ன அடி அம்மா இந்த பக்கத்து விட்டு பிடாரி எத்தனை எடுத்துட்டு வந்து குறிபாத்தையும் மூஞ்சில விட்டு அம்மா இப்படி எத்தனைய போடலாமா மண்ணுக்கு நிக்கிறாமா ஏமா பிரா பாண்டமா கைத் திரிக்கிற நீ தானே எடுத்து அடுப்புல கையால ஆதம் பொண்டாட்டி ஆம்பளைய ஆம்பளையான்னு நான் புருஷன கண்ணா பண்ணன தெட்டா ஏமா நீனக்கி கண்ணீர் நெத்தியில என்ன சொல்வாங்களே அது சரியா இருக்கு பத்தியா Gracias.

சரி இப்ப சொல்றேன் கொண்டு போய் போடு என்ன பாரு அந்த அம்மா 얘லே எடேன்னு கொண்டு போய் போடுன்னு கொண்டு போய் அங்க பாரு அங்க பாரு என் மாமியாரே கரெக்ட் இந்த வயசுல போச்சு என் கால

அந்த அம்மா இவ்வளவு நிறுத்தி கட்டாம இருக்காங்களே பா ஊமைய ஒரு காலத்துல பேசிட்டு தான் இருந்தாங்க அவங்களை ஊமையா ஆக்கி விட்டா அவ எப்பா அந்த கண்டிச்சு அடக்க மாட்டான் எவ்வளவோ கண்டிச்சு அடக்கி அடக்கி பார்த்தாரு முடியல கடைசியில இவரு அடங்கிட்டாரு பாத்துக்கிட்டு இல்ல அவ வீடுதான் இது இப்ப யோசனை பண்ணி சொல்லு இங்கேயே இருக்கலாமா இல்ல வேற வீடு மாத்தலாம் நான் இருக்க வேண்டிய இடம் இதுதான் அப்படி ராஜா என்ன இருந்தாலும் அவ வீட்டுக்காரு இல்ல அவகிட்ட ஒன்னு அறிமுகப்படுத்தி வைக்கணும் இல்ல நான்

அம்மா, என்ன உங்களுக்கு என பொண்ணு இல்லங்க அந்த பொண்ணோட தலையெடுத்து பாத்தீங்களா இந்த வயசுல புருஷன்

காலா காலத்துல கல்யாணம் நடந்திருக்கா டைரியும் அனுப்புவேன் என்ன யோசிக்கிறேன் அனுப்ப சரி அனுப்புவிங்கிறேன் எல்லாத்துக்கும் அந்த மகமா இருக்கிறோம்

ూకమే వరలమా

பாக்குறா யம்மா இவ தேவி போல அதான் அப்பா கேன மாதிரி பார்க்கறான் நானே இப்போ வாடி உங்கால ஏட்ட கட்டி ஊத்தா ஏ என்ன பண்ணுவே ஒண்ணுமே பேசாம அவ பாட்டுக்கு செயினையும் வளையலையும் கட்டி கொடுத்து போறா அதையே பத்திரமா இருக்கட்டும் காலையில வாங்கிக்கலாம்னு குடுத்துட்டு போறா போல இருக்கு இன்னும் பக்கம் என்ன முஸ்கூல் போய் படுத்துட்டா கேடி அவ ஒரு வேளை ஊமையா இருப்பாளோ எம்மா இவ ஊமையும் இல்ல செவிடும் இல்ல சரியான கிராக்கா இருப்பா போல இருக்கு அப்படித்தாண்டி இருக்கணும் அது தெளிறதுக்கு தான் கோயில் குளத்துக்கு அனுப்பி இருக்காங்களோ என்னமோ எப்படிண்ணா நெடி அவ காலையில எழுந்து குத்து தெளிஞ்சு அவளா வந்து நிறைய கேட்டா குடுப்போம் சும்மா இருக்கும் கேட்காம இருப்பாளா அடியே கேட்கலையே வை அவிக்கி மந்து, அடியம் மஞ்ச மங்க என்னவோ திருச்செந்தூருக்கு வந்ததுக்கு ஆண்டவனா பார்த்து கை மேல படம் கொடுத்திருக்கான் சம்முகா